Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த விமான நிலையங்களில் நடக்கக்கூடிய கொள்ளை சம்பவங்களும் திருட்டுகளும் சம்பந்தமாகத்தான் அதிகமாக பேசப்படும். ஆனாலும் நம்முடைய கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் அதனை எப்படியாவது கண்டுபிடித்து அவர்களுக்கு, அதாவது திருடியவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுக் கொடுத்து விடுவார்கள். அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. பிரபலமான முப்பத்தி நான்கு வயதான இளம் மாணிக்கல் வர்த்தகர் தெஹிவல கழுவோவில பிரதேசத்தில் வசிக்கக்கூடிய முப்பத்தி நான்கு வயதான முகமது ஜசீன் நவாஸ் இவருக்கு தான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்குதுங்க. இவர் அடிக்கடி வெளிநாடுகளுக்கு போறத வழக்கமாக கொண்ட ஒரு மாணிக்கல் வர்த்தகர். என்னன்னு சொன்னா மாணிக்கல் தொடர்பான சர்வதேச கண்காட்சிகள் வெளிநாடுகள்ல அடிக்கடி நடக்கும். அதனால இவர் பயணப்படுறத வழக்கமாக கொண்டிருக்காரு. அப்போ இவர் ரெண்டு சூட்கேஸ வழமையா கொண்டு போவாரு. அதுல ஒன்னுதான் காணல, அதுக்கு என்ன நடந்ததுன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த விஷயம் நடந்திருக்குதுங்க. இவர் வந்து ஒரு சூட்கேஸ்ல வந்து ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு மாணிக்கல், வெற்று ரத்தின பொதிப்பட்டி, வர்த்தகரோட பெறுமதியான ஆடைகள், வாசனை திரவியங்கள் அப்படின்னு சொல்லி பல லட்சம் பெறுமதியான பொருட்களை சூட்கேஸ்ல வச்சிருக்காரு. இவர் வச்சுக்கிட்டு டோஹா கட்டார்ல இருந்து கட்டார் ஏர்வேஸ் மூலமா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கே ஆர் அறுநூற்று முப்பத்தி இரண்டு என்ற விமானத்தின் மூலமா கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்தடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா ரெண்டு பொதிகள் அவர் வந்து இந்த பொதிகளை மாற்றக்கூடிய பாதையில ரயிலில விட்டுருக்காரு. அதுல ஒன்னு எடுத்துட்டாரு, ஒன்னு காணும். என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி வந்த கட்டார் ஏர்வேஸ் அதிகாரிகள்ட்ட அவர் முறைப்பாடு கொடுக்கிறார். ஆனா அவங்க கொடுத்த பதில் வந்து அவருக்கு சரியான முறையில திருப்திகரமா இல்ல. ஒரு மாசத்துக்கு அப்புறமா உங்களுக்கு ரிப்ளை தாரம்னு மாத்திரம்தான் அவங்க சொன்னாங்க. அதுல திருப்தி அடையாதவர் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு. அவங்க உடனடியா சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணும்போது அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் பதிவாகுது. ஹெம்மாத்தகம பெத்திகம்மன பகுதியைச் சேர்ந்த மாநில சந்திரலதா என்கின்ற ஐம்பத்தாறு வயதுடைய வீட்டு பணிப்பெண் ஒருத்தர் கைதாகிறாங்க. எப்படின்னு சொன்னா முகமது ஜசீன் நவாஸ் இருக்கார் இல்லையா, கே ஆர் அறுநூற்று முப்பத்தி இரண்டு கட்டார் ஏர்வேஸ்ல வந்தாங்க. அதே விமானத்துல இந்த சந்திரலதாவும் கூடவே பயணம் செஞ்சிருக்காங்க. அது அம்பலமாகுது. அதுக்கப்புறமா இந்த சூட்கேஸ் எங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட தீவிர விசாரணை நடக்கும்போது அதை நான் எரிச்சு நாசம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அதனோடு சேர்த்து வீட்டுல சர்ச் பண்ண போலீசாருக்கு ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்களும் அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ அந்த பணிப்பெண் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நீர்கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்துல முற்படுத்த போறாங்க. அதுக்கப்புறமா என்ன மாதிரி தண்டனை நீதிவான் மூலமாக கொடுக்கப்பட போகுது என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.